சத்திமுனையை விட பேனா நான் பேச வரல எனக்கு வன்முறை மேல ஒரு அளவுக்கு நம்பிக்கை இருக்கு பல நேரங்கள் அடிக்கிற இடத்துல அடிக்கிற விதத்துல அடித்தா தான் சும்மா வந்து புதிய தமிழகம் டாக்டர் ஐயா வந்தாலே கலவரம் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சும்மா சொல்லாரு மசூரி பாண்டியன் ஒருத்தர் இருந்தாரு இன்னைக்கு அவர் பேர சொல்லி பத்து கட்சி அவர் கூட அக்காவுக்கு ஒரு கட்சி தம்பிக்கு ஒரு கட்சி பொண்ணுக்கு ஒரு கட்சி கூட டிரைவருக்கு ஒரு கட்சி கூட இந்த வழக்கறிஞருக்கு ஒரு கட்சி ஏன் இவங்க எல்லாம் ஒன்னா இருக்க முடியல யார் நம்மளை ஒடுக்குமுறை பண்றாங்களோ அவர்கள் ஒடுக்குமுறை பண்றவர்கள் யார் பொங்கு சீவி விடுறாங்களோ அதே திராவிட கட்சிகளுக்கு இந்த சமுதாயம் மீண்டும் மீண்டும் வாக்களிக்க கூடிய நிலைமையில் இருக்கு நம்ம வந்து தமிழர் வேண்டாம் சொன்னோம் எல்லா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மறுமலர்ச்சி தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட திராவிடம் வைக்கும் போது புதிய தமிழகம் என்று வந்து ஒரே வரையால் தோட வந்த ஒரே கட்சி புதிய தமிழக நடுவழியா பார்க்கலாம் இலவசமாக வந்து இவர் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் இலவச அறிவுரை மட்டுமே ஏதோ நமக்கு தெரியாத போல அவர் வந்து எல்லாம் தெரியவதை போல அறிவுரை வழங்குது இந்த ஒவ்வொரு குட்டி குட்டி கட்சிகள்லாம் இருக்காங்க இல்ல அவர்கள்லாம் திமுக அதிமுக மாவட்ட செயலாளராக இருக்க கூட மாச சம்பளம் வாங்கி கொண்டு அந்த அவ்வளவு கேவலமான நிலையெல்லாம் இங்க இருக்கு ஒரு கொள்கை குறைபாடுலாம் கிடையாது ஒவ்வொரு தனித்தனி கட்சி தனித்தனி பஞ்சாயத்து தனித்தனி டெய்லி தனித்தனி சம்பாதி இவர்களுக்கும் பணம் கொடுப்பதற்கான அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்கள்னா படித்து போயிருப்பீங்கன்னு உங்களுக்கு அறிவு இருக்கும்னு நினைச்சேன் ஒன்று போலீஸ் ஏஜென்ட் போலீஸ்க்கு சமுதாயத்துக்கு எதிராக வேலை செய்யற ஏஜென்ட் இல்லைன்னா காவல்துறை தூக்கிட்டு போய் ஜெயிலே வச்சு அவன் அவன் குத்துறது வரது கிடையாது எப்பவுமே வந்து நம்ம வச்சு தான் நம்ம கண்ண குத்தரைக்கு வரான் வெறும் கொலை செய்யப்பட்டவர்களையோ அது மட்டும் வச்சுக்கொண்டு அது மட்டுமே ஒரு சமுதாயத்துடைய மொத்த பிராண்டுன்னா எப்படி இருக்க முடியும் புதிய தமிழகத்தின் மேல இவ்வளவு விமர்சனங்கள் வருது என்றால் அதுக்காக காரணம் நம்ம வந்து எந்த விதத்திலும் சமரசம் செய்து கொள்வது கிடையாது தலைவர்கிட்ட போக முடியாது பேச முடியாது என்ன அர்த்தம் நம்ம நம்ம மக்கள் போக முடியாதுன்னு இல்லை மத்தவங்க டீல் பேசுறதுக்கு போக முடியாது அவர் சமரசம் பண்றதுக்கு பக்கத்துல போக முடியாது அர்த்தம் வெறும் பெயர் மாற்றதுக்கு மட்டும் வாங்கிக் கொள்கிறது நம்ம மனசு தலைவரையா டாக்டர் அவருடைய மனசு ஏற்கன இங்க சமுதாயம் சார்ந்த அரசியல் என்று தமிழ்நாட்டுல எல்லா ஜாதிகளுக்கும் அப்படி கிடையாது சமுதாயம் சார்ந்த தனி அரசியல் வைத்து கட்சி வைத்து அந்த கட்சி ஒரு பிரதான தமிழக அரசியல் பிரதான கட்சியாக இருக்கிறதெல்லாம் பல கட்சிகள் கிடையாது சொல்ல சொல்லப்போனால் மூன்று ஜாதிகளுக்கு மட்டும்தான் அந்த போன்ற அரசியல் கட்சிகள் இருக்குது வடக்கேற்கு வன்னியர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு பறையர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு அதே தவிர புதிய நம்மளும் தேவேந்திர குல வேளாண் கட்சி மட்டும் தான் நீங்க வன்னியரை பார்த்துக்கிட்டீங்கன்னா அவங்க இன்னைக்கு வெறும் ராமதாஸ் இருக்க தொடங்கு அவர்கள் வன்னிய குல சத்திரியர் என்று பேர் வாங்கினது எப்போ தெரியுமா நம்ம தேவேந்திர குல வேளாண் எப்ப வாங்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர்கள் வன்னிய குல சத்ரீயர் எப்ப வாங்கினார் என்றால் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுல வாங்கிருக்கிறார் நூத்தி நாற்பது வருஷம் ஆச்சு அப்போ நம்மளோட நூத்தி நாற்பது வருஷம் அப்பவே போராடி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல போராட ஆரம்பிச்சு இருபது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஆங்கிலேயர் கிட்ட வன்னிய குல சத்திரியர் அப்படின்னு ஒரு ஜாதியை பதிவு பண்ணிருக்கிறான் அதைத் தொடர்ந்து அவர்கள் சுதந்திரம் பெற்ற பிறகு ராமசாமி படையாச்சியார் என்ற ஒரு கட்சி நடத்தினார் அவர் பல எம்எல்ஏகளை வைத்து அவருடைய ஆதரவில காமராஜர் முதலமைச்சரானார் அந்த போன்ற வரலாறுலாம் இருக்கு அதனால அவர்களுக்கு அரசியல் ஒன்றும் புதியது கிடையாது அதே போல பறையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் விடுதலை சிறுத்தை கட்சி ஆரம்பிக்கும் அவர்களும் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இரட்டை மலை சீனிவாசன் அயோத்திதாசன் பண்டிதர் என்று அப்பவே ஒரு ஆளுமைகளை எல்லாம் வைத்திருந்த சமூகமாக தான் அரசியல் சமூகமாக தான் இருக்கு அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு அவர்கள் வடக்கே வந்து அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதியில் ஒரு அரசியல் சக்தியாக இருக்கும் ஆனால் தேவேந்திர சமுதாயத்தை பொறுத்த மட்டும் டாக்டர் ஐயா வருவதற்கு முன்னாடி இங்க எந்த அரசியலும் கிடையாது அப்படி தமிழ்நாட்டில் பறந்தப்பட்ட அரசியலாக கேட்டால் வரலாற்று எதுவுமே கிடையாது ஐம்பதுகளில் பரமக்குடி பகுதியில தியாகமான வயிற்றாக அவர்கள் ஒருங்கிணைக்க முயற்சி பண்ணார் அந்த காலகட்டத்தில் முப்பது வயதுகளை தேர்ந்த அந்த அளவுக்கு செய்ததே ஒரு பிரமிக்கக்கூடிய விஷயம் தான் ஆனா அதே அவனால பொறுத்துக்க முடியாம அங்கேயே அதை நிறுத்தணும் அதை அங்கேயே புரிக்கி எறியணும் என்று அவனுக்கு நினைச்சான் அன்னைக்கு நினைக்கலாம் ஆனா இன்னைக்கு இத்தனை பேர் இளைஞர்கள் வந்ததுக்கு அப்புறம் நம்மளை முன்னாடி முன்னாடி போறது நிறுத்தவே முடியாது அதை அதன் பிறகு இங்கே தேனியில தேக்கப்பாண்டி பாலசுந்தரராஜ் அவர்கள் அவர் ஓரளவுக்கு அவர்கள் முடிந்த அளவுக்கு அந்த காலத்தில் முடிந்த அளவுக்கு இந்த சமுதாயத்துக்கான அரசியல் பேசு இருந்தாலும் அவரும் பெரிய அளவில் இந்த அரசியலை ஒருங்கிணைக்க முடியும் எப்போ தொண்ணூறுகளில் வந்து குல வேற கூட்டமைப்பு சங்கம் என்று ஒரு உற ஒருங்கிணைப்பு நடத்தி நம்ம ஒரு சங்கங்கள் எல்லாம் வந்து எல்லா சங்கத்தையும் ஒன்று சேர்ப்போம் இதெல்லாம் இப்ப குடியங்குளத்துக்கு அப்புறம் குடியங்குளம் என்று தாக்க தாக்கப்பட்டு அதுக்கு பிறகு எழுச்சியில் இதெல்லாம் நடக்கல இப்படியெல்லாம் தொடர்ந்து இந்த சமுதாய மக்கள் மீது தாக்குதல் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி இதுக்கெல்லாம் முன்னாடி தொண்ணூத்தி ரெண்டுலயே இந்த சங்கங்கள் எல்லாம் உருவாக்கி டாக்டர் தலைவராக ஆயிட்டார் ஆனா அந்த சங்கத்தின் சார்பாக தான் வந்து குடியங்குளத்துக்கு உள்ள வராரு அதுக்கப்புறம் தான் அந்த எழுச்சியே வருது அப்படி நமக்கு புதிய தமிழகத்துக்கு என்று அரசியல் பயணிக்கு ஒரு தளம் கிடையாது இந்த தளம் தளம் தான் ஆனா இன்னைக்கு அன்றைக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் புதிய தமிழ் இருந்தாங்க வாக்களித்தாங்க நம்ம தமிழகத்துல தென் தமிழகத்துல பத்து சதவீதம் வாக்கு வாங்கிய கட்சியா புதிய தமிழுக்கு இருந்தது எத்தனை சதவீதம் பத்து சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது நம்ம ஆறு தொகுதி ஏழு தொகுதியில போட்டிக்கிட்டோம் அந்த ஏழு தொகுதியில மொத்தம் வாங்கிய வாக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் பத்து சதவீதத்துக்கு மேல இருந்தது அது இன்றைய காலப்படத்துல பாத்தீங்கன்னா அது பல லட்சம் வாக்குகள் இருக்கும் அன்றைக்கு அது வருஷம் லட்சம் எட்டு லட்சம் வாக்குகளை வாங்கி இன்னைக்கு அது இருபது லட்சம் வாக்குகளாக இருக்கும் மக்கள் தொகை கூடும்போது நம்ம வாக்கு போல கூடும் ஆனா அன்று அந்த நிலையில் இருந்தது இன்று இருபத்தி வருடம் கழித்து நம்ம ஒரே தலைமையில கூடணும் என்று மீண்டும் அந்த இடத்துல வந்து நிற்கிறோம் அப்போ இந்த இதுல பிரச்சனை எங்க இருக்கு ஏன் இது போன்ற கூட்டங்கள் இன்னும் தேவைப்படுது என்றால் நம்மை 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 நம்மளே வந்து சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இது போல கூடும் அது வந்து அடுத்த தலைமுறையான இளைஞர்களை வைத்துதான் நம்ம செய்ய முடியும் அப்போ இந்த மோசமான நிலைமைக்கு இப்படி எல்லாரும் அரசியலா ஒன்று அரசியல் கட்டமைப்புக்குள்ள வந்துட்டுமா இந்த சமுதாயம் அரசியல் கட்டமைப்புக்குள்ள வந்துட்டுமா என்று பார்த்தால் அது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்கு இன்றும் லட்சக்கணக்கான குல சமுதாய மக்கள் திராவிட கட்சிகளுக்கு இலவச வாக்காளராக இருக்கிறார் யாரு நம்மளை ஒடுக்குமுறை பண்றாங்களோ அவர்களை ஒடுக்குமுறை பண்றவர்கள் யாரு பொம்பு சீவி விடுறாங்களோ அதே திராவிட கட்சிகளுக்கு இந்த சமுதாயம் மீண்டும் மீண்டும் வாக்களிக்கக்கூடிய தலைமையில் இருக்கு சரி அதிலிருந்து பிரித்து கொண்டு வந்தா புதிய திருப்பி பூசா தமிழ் தேசியம் அதுக்குள்ள போகிற இளைஞர்கள் அப்புறம் நம்ம வந்து தமிழர்களா வர்றாங்களாம் நம்ம வந்து தமிழரை வேண்டாம் சொன்னோம் எல்லா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மறுமலர்ச்சி தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட திராவிடம் வைக்கும்போது புதிய தமிழகம் என்று வச்சு ஒரே வரையாளத்தோட வரல ஒரே கட்சி புதிய தமிழகம் அத்தனை கலவரம் நடக்குது தொண்ணூறுகளில் எல்லா தமிழர்கள் தானே ஏம்பா போராடுற ஏ சண்டை போட்டுக்கிறீங்க அப்ப எல்லாரும் ஒன்றே இருக்கும்னு சொன்னா நம்ம தான் சொன்னோம் வேற யாரும் வந்து சொல்லல வேற யார் தேவரோ நாடாரோ வந்து நானும் தேவர்தான் நான் தேவரும் டாக்டர் கிருஷ்ணசாமி பேசுவதில் நியாயம் இருக்கு என்று ஒருத்தனும் வந்து சொல்லல அப்போ நம்ம எப்போ அரசியலா இருக்கணுங்கிறது அவன் முடிவு இப்ப திராவிட கட்சி மற்ற தேசிய கட்சிகள் இருப்பவர்கள் வேற ஆனா இந்த ஜாதி என்ற புரிதலோட இருக்கிற பாரு அதுவும் இருக்கிறவங்களும் புதிய தமிழகமா வந்து வர்றது கிடையாது அவர்கள் வந்து பெரிய ஞானிகளை போல தங்களை நடுநிலையை காட்டிக் காட்டிக்கொள்ளு அவர்கள் எப்படி இருந்தால் தங்கள் நடுநிலையா பார்க்கலாம் இலவசமாக வந்து இவர் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் இலவசம் அறிவுரை மட்டுமே ஏதோ நமக்கு தெரியாத போல அவர்கள் எல்லாம் தெரிவதை போல அறிவுரை வழங்குது ஏன் இந்த இப்படி உங்களுக்கு என்று ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்க முடியலையா இல்லை உங்களுக்கு தெரியலையா அதற்கான அறிவு இல்லையா நீ எதுக்கு நடுநிலையா இருக்கிற நீ ஆகணும் ஏதாவது ஒரு கட்சிக்கு போய் தான் ஆகணும் அதனால நான் பல முறை இளைஞர்கள் எல்லாம் பேசும்போது சொல்றது நம்மளுக்கு எதிராக இந்த சமுதாயத்துக்குள்ளேயே நம்மளுக்கு எதிராக இருக்கணும்னு கூட விட்டுருங்க அவன் அந்த கட்சியில இருக்கிறதுக்கு ஏதோ காரணம் இருக்கும் பஞ்சாயத்து பண்ணுவான் அவன் அது பணா வரும் அவன் குடும்பத்தை அதனால காப்பாற்றுவான் அவனுக்கு அந்த நிலைமை இருக்கும் ஆனா இந்த எதுக்கு நடுநிலையா இருக்கான்னு தெரியாம முற்றால்தனமா நடுநிலையா இருந்துகிட்டு புதிய தமிழர் கட்சியை பத்தோட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்றிய ஒரு ஒன்றிய லெவலில் கூட இல்லாத ஒரு ஆளு தலைகரை கூட ஒப்பிட்டு பேசும்போது அதை அனுமதிக்கவே அனுமதி என்று சொல்லியிருக்கேன் ஏன்னா அதுதான் நம்மள பின்னோக்கி எழுதிட்டு போறோம் இப்ப ஏன் இந்த நடுநிலையார்களை பத்தி இது பண்ற பேச வேண்டும் என்றால் அவர் அந்த அந்த ஒரு அது ஒரு பல பேருக்கு ரொம்ப அட்வான்டேஜாக ஆக போயிருக்கு இங்க வந்து யாரு வேணாலும் தலைவராகலாம் ஒரு ரெண்டு பழம் பண்ணிட்டா ஒரு தலைவர் ஒரு வண்டி வச்சிருந்தா ஒரு தலைவர் ஒரு வழக்கறிஞர் நாலு இடத்துல போய் வீடியோ போட்ட தலைவர் இன்ஸ்டாகிராம்ல ரீல் போட்ட தலைவர் ஏன்னா அசிங்கமா இல்ல இந்த சமுதாயத்துக்கு இந்த தலைவர்கள் எல்லாம் போய் என்ன பண்ணிட முடியும் என்ன வருவாயத்துக்கு போய் சட்டமன்றத்துக்கு போக முடியுமா இல்ல இவர்களோட தீர்வு என்ன இவருனால ஒரு மேடையில ஒரு கருத்தை வந்து பத்து நிமிஷம் பேச முடியுமா அப்ப இவர்களையும் தலைவராக வைத்துக்கொண்டு இவர்களுக்கும் பணம் கொடுப்பதற்காக அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்கள்லாம் படித்து போயிருப்பீங்கன்னு உங்களுக்கு அறிவு இருக்கும்னு நினைச்சேன் ஆனா இவர்களுக்கு பணம் கொடுப்பதற்காகவே எப்படி வேஸ்ட் பண்றீங்க உங்களுடைய உழைப்ப போராடுகிற புதிய தமிழகத்துக்கு யாரு எதுவும் கொடுக்குறீங்க நம்ம கை காசு போட்டு வர்றோம் போறோம் நம்ம போராடிட்டு இருக்கிறோம் ஆனா ஒண்ணுமே பண்ணாத இவர்களுக்கு வாரி வாரி கொடுப்பதற்கு ஆட்கள் இருக்கு இவர்கள் வந்து சமுதாயத்தை பாதுகாக்க வந்தவர்கள் என்று தங்களை தாங்க சொல்லி சொல்கிறாங்க ஆனா அவங்களை பாதுகாக்கிறதுக்கு தான் ஜாதி காசு கொடுத்துட்டு உட்கார வச்சுக்கிட்டு அவங்க அவங்க வரும்போது போலீஸ் குடிச்சுட்டு போய் குண்டா சொல்ல வச்சிருது அவன் ஆறு மாசம் வச்சா திருப்பி வர முடியும் ஒண்ணு போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுறாங்க இல்லாட்டி அவங்க போலீஸ் ஏஜெண்டா மாறிடுறாங்க இதை ரெண்டு தவிர இங்க வேற எதுவுமே கிடையாது அப்ப இவர்கள் யாரையும் சிறுமைப்படுத்துவதற்கோ யாரையும் குற்றம் சொல்வதற்கோ பேசுவது கிடையாது பசுமதி பாண்டியன் ஒருத்தர் இருந்தாரு பத்து கட்சி அவர் கூட அக்காவுக்கு ஒரு கட்சி தம்பிக்கு ஒரு கட்சி பொண்ணுக்கு ஒரு கட்சி கூட டிரைவருக்கு ஒரு கட்சி கூட வழக்கறிஞர் ஒரு கட்சி எல்லாம் ஒன்னா இருக்க முடியல இவர்கள் கொள்கை குறைப்பாடெல்லாம் கிடையாது ஒவ்வொன்றும் தனித்தனி கட்சி தனித்தனி பஞ்சாயத்து தனித்தனி டிகலி தனித்தனி சமாதி இதை தாண்டி அவர்களுக்கு ஒண்ணுமே கிடையாது ஒருத்தர் பசுபதி பாண்டியன் தான் இருந்தாரு அவர் கூட இருக்கிறவங்களால ஒரே கட்சியை பயணிக்க முடியல இவர்களால் என்ன போராட்டத்தை கையில் எடுக்க முடியும் இதெல்லாம் இவர்களெல்லாம் இன்னும் மோசமான நிலைமை என்ன போன என்றால் நம்ம வந்து தேர்தலில் ஏதோ ஒரு வலுக்கட்டாயமாக நம்ம ஏதாவது கட்சிகள் கூட கூட்டணி வைக்க வேண்டியது அப்பதான் இவர்களுடைய பத்தி எல்லாம் தெரியும் இந்த ஒவ்வொரு ஒரு குட்டி குட்டி எல்லாம் இருக்காங்கல்ல அவர்கள் எல்லாம் திமுக அதிமுக மாவட்ட செயலாளராக இருக்க முன்னாடி மாச சம்பளம் வாங்கி கொண்டு அந்த அவ்வளவு கேவலமான நிலையெல்லாம் இங்கிருக்கு அவர்களை இயக்குவது மாசம் மாசம் இவங்களுக்கு பணம் கொடுத்தா அவர்கள் அவர்கள் கூட பப்பி மாதிரி போகாது வர்றது அவங்க கூட உட்காந்து பேசும்போது இவரெல்லாம் நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படின்னு இவங்களை பத்தி அவர்கள் சொல்லுவாங்க அப்ப நம்மளுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கும் ஒரு தலைவர் ஒரு சமுதாயத்தை விடுதலை அடைய வேண்டும் என்று நம்ம முன்னோக்கி போக வேண்டும் என்று கொண்டு போகும்போது சமுதாயத்துக்குள்ளேயே கொஞ்சம் ஒரு பணத்துக்காக போய் அடங்கு வைத்து விட்டு இந்த கொடியை கொண்டு அவர்களுக்கு என்ன தேவை தேர்தலுக்கு போகும்போது சவப்பு பச்சை கொடி எங்கேயோ பறக்கணும் அதுல ஒரு நாடு வட்டத்தை போட்டாலும் டிசைனை போட்டாலோ அதெல்லாம் யாருக்கும் தெரியாது இந்த சவப்பு பச்சை கொடி இருந்தாலே அது ஆதரவு இருக்கும்னு மக்கள் நம்பி என்ற ஒரு ஆசையில இவர்களுக்கு பணம் கொடுத்து வைத்திருக்கிறார் இதை பத்தியெல்லாம் ஏன் புதிய தமிழகம் பேச வேண்டும் என்றால் அவர்கள் வைத்து வந்து இயக்கப்படுவதே புதிய நம்ம கட்சிக்கு எதிராக தான் வேறு இதில் கூட்டணி வைப்பது என்பது வேற ஆனா எதுவுமே இல்லாம வெறும் பணத்தை வாங்கிக்கிட்டு நமக்கு எதிராகவே அதாவது நம்ம கையை வச்சு நம்ம கண்ணே குத்துறதுக்கு அவன் அவன் குத்துறது வர்றது கிடையாது எப்பவுமே வந்து நம்ம கையை வச்சுதான் நம்ம கண்ணை குத்துறதுக்கு வரோம் அதற்கு பல கைகள் நம்ம இடத்துல தயாரா இருக்கு இந்த மோசமான நிலை மாற வேண்டும் இது மாறாம நம்ம போக முடியாது நம்ம வந்து எத்தனை பேர் பேசினாலும் நம்ம வந்து ஒரு தலைமையின் கீழ் ஒரு அரசியலா இருந்தாதான் போக முடியும் இப்போ இங்க ஏதோ வெறும் வன்முறை நம்மளை வந்து அடக்குமுறைன்னா ஏதோ வெறும் அறுவாடம் தூக்கிட்டு அடைச்சு அடக்குமுறை பண்றதுன்னு மட்டும் கிடையாது அதெல்லாம் இரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது காவல்துறையை வச்சு அடக்குவதோ இல்ல ரவுடி பொம்பளை வச்சு அடக்குவதோ அப்படியெல்லாம் இருந்தது இன்னைக்கு அடக்குமுறை அது மட்டும் கிடையாது ஏதோ ஒரு பசுபதி பாண்டியனும் அந்த அதுக்கு நடந்த கொலைகளும் பதில் பதில் கொலை அது மட்டும் தான் இங்க ஒரே ஒரே பிரச்சனையை போல இளைஞர்கள் அதை மட்டுமே தூக்கி கொண்டாடுவது அதை மட்டுமே பண்ணுவதெல்லாம் எத்தனை காலத்துக்கு இதே பண்ணிட்டு இருக்க முடியும் தீபக் பாண்டியன் அவர்கள் கொலை செய்யப்பட்டார் அப்போ அந்த கொலை செய்யப்பட்ட பிறகு வாகை குளத்துக்கு தலைவர் வந்தார் அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன பேசினாங்கன்னா அந்த ஊர்ல என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு படிக்கிற பள்ளிக்கூட மாணவர்கள் பள்ளிக்கு சென்றா அங்கேயும் ஜாதி அங்க மத்த ஜாதிக்காரெல்லாம் ஒன்று சேர்ந்து யார் அடிக்கிறாங்க நம்ம பசங்களை அடிக்கிறது அது பிரைவேட் ஸ்கூலா இருந்தாலும் சரி கவர்மெண்ட் ஸ்கூலா இருந்தாலும் சரி அங்க ஆசிரியர்களும் இந்த ஜாதிக்கு எதிராக தான் இருக்கிறார் அடுத்தது அந்த அந்த அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து சொந்த நிலம் கிடையாது அவர்கள் எல்லாம் அந்த நிலத்துல குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்யக்கூடியவர்கள் இன்னெல்லாம் வேற யாருக்கிட்டையும் இருக்கு அந்த குத்தகை கொடுக்கறவங்க வந்து மத்த எல்லாம் பணமே வாங்காம கொடுக்குறான் ஆனா நம்ம ஜாதிகாரன் திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு பணத்தை கேட்கறோம் அதாவது நீ இந்த குத்தகை பண்ணாத இந்த நிலத்தை எடுக்காத நீ நீ வராதேங்கிற சொல்ற ஒவ்வொரு ஊருக்கு ஒரு குளம் இருக்குது அங்க இந்த வாகை குளத்துக்கு ஒரு குளம் இருக்கு அந்த குளத்துக்கு வந்து தண்ணி எப்ப வரும் மத்த மற்ற மத்த ஜாதியோட குலைகள் எல்லாம் நிறைந்து இன்னும் தண்ணி இருந்தாதான் இந்த நம்ம ஊர் குளத்துக்கு வருமா இல்லைன்னா வராது அப்போ இது வன்முறை மட்டும் எப்படி தீர்வாக்க முடியும் வெட்டுக்கு வெட்டு பதிவுக்கு பதினா யாரை போய் வெட்ட முடியும் தண்ணி கொடுக்காததை யாரை வெட்டுவேன் அது ஸ்கூல்ல பிரச்சனை பண்ணுறது யாரை வெட்டுறது நான் வந்து ஏதோ வன்முறைக்கு எதிரான அப்படி எல்லாம் சொல்லல இது டைலாக் எல்லாம் பேச வரல கத்தி முனையோட பேனா முனையை கூர்மையானது நான் பேச வரல எனக்கு வன்முறை மேல ஓரளவுக்கு அளவுக்கு நம்பிக்கை பல நேரங்கள் அடிக்கிற இடத்த அடிக்கிற விதத்தில் அடித்தாதான் இதெல்லாம் சும்மா அவனும் சூரிய தமிழகம் டாக்டர் ஐயா வந்தாலே கலவரம் வந்துடும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சும்மா சொல்லல அன்னைக்கு தேவைப்பட்டது அடிச்சு ஆனா அது மட்டுமே ஒரே அது மட்டுமே ஒரே பிரச்சனை கிடையாது அது மட்டுமே ஒரே தீர்வு கிடையாது அவன் ஏன் அவனுக்கு வந்து அது மட்டும் கிடையாது அவன் வந்து அதை சின்ன ஒரு இதாக தான் செஞ்சுட்டு போறான் நம்மளை இதுக்குள்ளேயே சிக்க வைத்து விட்டு அவன் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு ஜாதி கண்ட்ரோல் எடுத்து மொத்தம் நம்மனா பசங்க படிச்சு என்ன பண்ண முடியும் படின்னு சொல்றோம் படிச்சு வேலைக்கு போறோம்னு எங்க போறது ஏதாவது தொழில் செய்ய முடியுமா திருநெல்வேலிக்குள்ளேயும் தூத்துக்குடிக்குள்ளியும் விருதுநகர் என்ன தொழில் செய்ய முடியும் தூத்துக்குடி மாநகரத்துல ஏதாவது கடை போட முடியுமா ஆளு போட முடியாது விட மாட்டாங்க திருநெல்வேலிக்குள்ள எந்த தொழில் செய்ய முடியும் யாரும் செய்ய முடியாத தொழிலை மட்டும் தான் நம்ம செய்து கொலை செய்யணும் இல்லாட்டி வேற ஏதோ ஊருக்கு போய் நம்ம போய் அங்க போய் வேற ஏதாவது தான் செஞ்சோம் அப்படிதான் நம்ம இளைஞர்கள் இருக்கிறாங்க எல்லா ஊர்லயும் ஹோட்டல்ல வேலை செய்யறது மற்ற பள்ளிக்கூடத்துல வேலை செய்யறது எல்லாமே வேற வேற ஊருக்கு போக வேண்டிய நிலைமைக்கு இங்க தள்ளப்பட்டு நிக்கிறோம் ஆனா இந்த தான் வந்துட்டு எல்லாம் தமிழர் தமிழர் யார் யார் இதெல்லாம் நம்மளை ஒடுக்குமுறை பண்றது இந்த ஒடுக்குமுறையுடைய கலரெல்லாம் மாறிடுச்சு வெறும் வன்முறை மட்டும் ஒடுக்குமுறை கிடையாது அவன் பொருளாதார ரீதியை ஒடுக்குமுறை பண்ண பாக்கிறான் சமூக ரீதியை ஒடுக்குமுறை யாரு பேசுறது இதெல்லாம் கிடையாது அவர்கள் எல்லாம் எப்படி இந்த நிலை கடைந்தார்கள் அவங்க எல்லாம் ஒரு நூறு வருஷமா இந்த நிலைமையில கிடையாது அவர்கள் எல்லாம் அரசியலை கைப்பற்றி விட்டுதான் இந்த அந்த நிலைக்கு வந்து வந்திருக்கிறாங்க அப்போ நம்ம அரசியலை நம்ம கைப்பற்றாம நம்மளுடைய ஆதிக்கம் ஒரே போர்ஸா வந்து நிக்காம இதுல நம்ம விடுதலை பெறவே முடியாது நம்ம இதே நிலையில இருக்க வேண்டியது காட்டுல போய் வேலை செஞ்சோம் இன்னைக்கு அவங்க கம்பெனில போய் எங்கேயாவது வேலை செய்ய வேண்டிய நிலைமை தான் இருக்கு அதே நேரத்துல வெறும் வன்முறை மட்டுமே இந்த சமுதாயத்துடைய அடையாளமாக இருக்க கூடாது இப்ப முன்னாடி எல்லாம் மற்றவர்கள் ஊருக்கு எல்லாம் போனா மற்ற சமுதாய ஊருக்குள்ள எல்லாம் போனா அவர்கள் அந்த ஊர் வரவேற்கிறது அப்படின்னு நாடார் சமுதாய காமராஜர் படம் வைத்திருக்கும் முத்திரையர் சமுதாயம் என்றால் அவர் பெரும்பாட்டனார் முத்தரையாருடைய படத்தை வைத்திருப்பார்கள் தேவர் சமுதாயம் என்றால் அவங்க மருது சகோதரர்கள் படத்தையோ இல்ல கூலி தேவர் படத்தையோ வச்சிருப்பாங்க ஆனா நம்ம சமுதாயம் வெறும் கொலை செய்யப்பட்டவர்களையோ அந்த மட்டும் வச்சுக்கொண்டு அது மட்டுமே இந்த சமுதாயத்தோட மொத்த பிராண்டுலாம் எப்படி இருக்க முடியும் முன்பெல்லாம் அப்படி கிடையாது இப்ப இந்த ஊர் என்றால் தேவேந்தர் குல வேலை சமுதாயம் அன்புடன் வரவேற்கிறதுன்னு இருக்கும் ஒரு பக்கம் வீரன் சுந்தரலிங்க படம் இருக்கும் இன்னொரு பக்கம் தியாகிமான விவசாயிகள் படம் இருக்கும் தெருந்தமிழன் என்றால் டாக்டர் படம் இருக்கும் விவசாயம் உழவு சார்ந்த ஏதாவது பசுமையான ஒரு படம் இருக்கும் இப்படிதான் வரவேற்க முடியுமே தவிர நீங்கள் வெறும் வன்முறை ஒரு அடையாளமா வைத்து அதை மட்டுமே அடையாளமா வைத்து இந்த சமுதாயத்தை வந்து வரவேற்கான்னு போட்டா எப்படி வர வருவாங்க யாரு அது ஒரு ஒரு பேட் இமேஜை இந்த சமுதாயத்தின் மேல மீண்டும் மீண்டும் அது ஊத்துது இதை ஏன் நம்ம எடுக்க வேண்டும் என்றால் இதே ஒரு குளோரிஃபை இதே ஒரு நம்ம பெரிய புரட்சி மாதிரி காட்டி காட்டி மீண்டும் பல இளைஞர்கள் இதே வன்முறைக்குள்ள போய் அதை சிக்கி அதில் சீரழிஞ்சு அதுக்கு வழக்கு அது இதுன்னு போய் மாட்ட வேண்டிய மாட்டக்கூடாது ஆகும் அதை பேசாம நம்ம அரசியல முன்னுக்கு முடியாது அந்த இது அந்த தான் சொல்றோம் நீங்க ஒரு அரசியல் கட்சியாக இதை இந்த சமுதாய பிரச்சனைகள் அறிவியல் சார்ந்து பேசக்கூடிய கட்சியாக நம்ம இங்கே நம்ம அடையாளப்படுத்தி கொள்ளாமல் ஒரு இது போரஸ்குள்ள வராம நம்ம முடியாது ஏன்னா புதிய தமிழகத்துக்கு மேல இவ்வளவு விமர்சனங்கள் வருது என்றால் அதற்கு காரணம் நம்ம வந்து எந்த விதத்திலும் சமரசம் செய்து கொள்வது கிடையாது நம்மள வந்து யாரும் தலைவர்கிட்ட தலைவர் கிட்ட போக முடியாது பேச முடியாதுன்னு என்ன அர்த்தம் நம்ம மக்கள் போக முடியாதுன்னு இல்ல மத்தவங்க டீல் பேசுறதுக்கு போக முடியாது அவர் சமரசம் பண்றதுக்கு பக்கத்துல போக முடியாதுன்னு அர்த்தம் நிறைய பேர் கூப்பிடுவாங்க அது இப்ப கூப்பிட நிறுத்திட்டாங்க ஏன்னா தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு இவரை இவர்கிட்ட எந்த பிரச்சனையும் சமரசம் பண்ணி பேச முடியாது நியாயம்னா இந்த மக்களுக்கு நியாயம் வாங்குற வரைக்கும் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார் எதை காட்டியும் ஆசையும் காட்ட முடியாது பயமும் உறுத்த முடியாது ஒண்ணும் பண்ண முடியாது தலைவர் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கான எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுல நியாயம் பெறுவது வரைக்கும் மாற மாட்டார் அந்த நிலைப்பாடு மாறவே மாறாது அது வந்து தேவேந்திரகுல வேலை பெயராக இருந்தாலும் சரி பட்டியல் விளையேற்றம் தான் கேட்டுட்டு இருந்தோம் பட்டியல் விளையாட்டெல்லாம் பேர் மட்டும் கொடுத்தாங்க சரி இதை வாங்கி பல பேர் சொன்னாங்க வெறும் மட்டும் நம்ம மனசு தலைவர் டாக்டர் அவருடைய மனசு ஏற்கல பட்டியல் வெளியிடறது கேட்டோம் அதுக்கு தானே நம்ம மக்களை பத்தாயிரம் கிராமங்களும் எப்படி வாங்கிட்டு இந்த மக்களை வந்து வாங்க போங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்றது இளைஞர்கள் இளைஞர்கள் இவ்வளவு பேச வேண்டியது காரணமே அவர்கள் எந்த வர சீற்றமும் இல்லாம போதை கடுமையாகி அப்படியே போனை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தா போதும் என்று இளைஞர்கள் நினைப்பதெல்லாம் ரொம்ப தவறு அதெல்லாம் நம்ம முன்னேற்றத்தில் போகாது மாறாக இருபது வருஷம் முப்பது வருஷம் பின்னுக்கு எழுதி போகும் மற்றவெல்லாம் விரைவாக முன்னுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம மீண்டும் மீண்டும் கல் போதை கடுமையாகிறது மண்ணுரையை வந்து கொண்டாடுவது அதே மட்டுமே பேசி கொண்டு இந்த சமுதாயத்தை எழுச்சிக்கு உதவாது நம்ம வந்து ஒரு தலைமையின் கீழே அரசியலாக கொண்டு அரசியல் பேசணும் அரசியலுக்குள்ள வரணும் நீங்களே பொறுப்பெடுத்த ஒவ்வொரு கிராமமாக நீங்கள் அந்த கிராமத்தை பொறுப்பெடுக்கணும் அந்த இளைஞர்களை பேசி பேசி ஒரு கட்சியாக தேவையான வேளாளராக முதல்ல அதனால் புதிதமான இளைஞர்கள் அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் அறத்தோடு வாழ வேண்டும் எந்த போதையெல்லாம் வாழ வேண்டும் அரசியலாக ஒற்றை தலைமையின் கீழ் டாக்டர் ஐயாவின் கரங்களை வலுப்படுத்தினால் மட்டும்தான் நம்மளுடைய அரசு எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் நம்மளுடைய அதிகாரத்தை நோக்கி நம்ம போகிற வழி இது ஒன்று மட்டும்தான் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி